இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிராக பிரான்சிலே வெளியாகி இருக்கக்கூடிய நீதிமன்ற தீர்ப்பு மிக முக்கியமான செய்தியாக மாறியிருக்கிறது. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், பிரான்சிலே நடைபெறக்கூடிய சர்வதேச ஆயுத கண்காட்சி, சர்வதேச ஆயுத விற்பனை சம்பந்தப்பட்ட நிகழ்விலே இஸ்ரேலுடைய நிறுவனங்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், பிரான்சிலே இருக்கக்கூடிய ப்ரோ பாலஸ்தீனியன், பாலஸ்தீன ஆதரவாளர்கள் குழு சட்டத்தரணிகள் மூலமாக பிரான்சினுடைய உயர் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்த ஒரு முக்கியமான வழக்கிலே பிரான்ஸ் உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட 76 இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் 34 நிறுவனங்கள் என்கிற செய்தியை சொல்லியிருந்தோம். அந்த 34 பிரபல நிறுவனங்களோடு சேர்த்து மொத்தமாக 74 இஸ்ரேலிய ஆயுத விற்பனையாளர்கள், இஸ்ரேலிய கம்பெனிகளுக்கு இந்த மாநாட்டிலே, இந்த கண்காட்சியிலே கலந்து கொள்ளவும் முடியாது, அதே நேரத்தில் எந்த ஒன்றை விற்பனை செய்யவும் முடியாது, வாங்கவும் முடியாது என்கிற தடை இன்றைக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடையை பொறுத்தவரையில் பாரிய ஒரு பின்னடைவாக இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த ஒரு நாடுதான் பிரான்ஸ். அதிலும் குறிப்பாக அக்டோபர் 7 தாக்குதல் நடைபெற்றவுடன் உடனடியாக இஸ்ரேலுக்கு வந்த தலைவர்களில் ஒருவர் மெக்ரான், பிரான்சினுடைய ஜனாதிபதி. ஆரம்ப கட்டங்கள் எல்லாம் முழுமையாக இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் காசாவுக்கு எதிராகவும் இருந்தவர். பின்பட்ட நாட்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இறுதியாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட 2 தீர்மானங்களிலும் அவர்கள் வீட்டோ பவர் கொண்ட நாடாக இருந்தும் காசாவுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் கையுயர்த்த வேண்டிய நிர்பந்த நிலை பிரான்ஸ் அதிபருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அவரு அந்த விரும்பி செய்கிறாருன்னு அர்த்தம் இல்லை, அப்படித்தான் செய்யணும். ஏன்னா எல்லா நாட்டிலையும் அரசியல் மட்டும் இல்லாமல் தேர்தலை முன்னோக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மக்களுடைய லாபத்தை ஏற்றுக்கொள்வதற்காக, அந்த மக்களுடைய வாக்கு வங்கியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சி இருந்தாலும் அந்த முயற்சியின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டாலும் உச்ச நீதிமன்றம் பிரான்சிலே இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறியிருக்கிறது. எந்த அளவுக்கு அது பின்னடைவு என்று சொன்னா எவ்வளவு நொந்திருக்காங்கிறத பாருங்க. ஜெருசலத்தில் பிரான்சினுடைய எம்பசி இருக்கிறது. ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பிரான்சினுடைய எம்பசியில ஒரு வீடு இருந்தால் அதில் குப்பை வரும்ல, வீட்டு சமைப்போம், அதெல்லாம் செய்வோம், அந்த குப்பை இருக்குதுல்ல, இந்த குப்பைகளை நகராட்சியால் வந்து அள்ளிட்டு போவாங்க, குப்பை லாரில் வந்து எடுத்துக்கிட்டு போவாங்கல்ல. இன்றைக்கு ஜெருசலத்தினுடைய மேயர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், எங்க ஆட்களுக்கு நீங்க வெப்பன் கண்காட்சிக்கு வர முடியாதுன்னு தடை விதிச்சிருக்கீல்ல, உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சதில்ல, அதனால நீங்கள் உங்களுடைய பிரான்சினுடைய எம்பசியில இருந்து வெளியேற்றக்கூடிய எந்த ஒரு கழிவுகளையும் எங்களுடைய மாநகராட்சி ஊழியர்கள் எடுக்க மாட்டார்கள்.
இந்த மாதிரி காமெடியனுவ தான் இவங்க எங்கிறதுக்கான ஒரு ஆதாரமும் இதுதான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது, அதுக்கு எதிராக நிற்கிறாங்களாம். உங்க எம்பசியினுடைய குப்பையை நாங்கள் அள்ள மாட்டோம் பார்த்துக்க, இதெல்லாம் ஒரு செய்தின்னு சொல்லி அவங்க இன்னைக்கு இதை ஒரு மிக முக்கியமான செய்தியாக ஜெருசலத்தினுடைய மேயர் இன்றைக்கு இதை அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது.